முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் தனது கல்லூரிக்கும் விவசாய பண்ணைக்கும் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட குழாயில் இருந்து தண்ணீர் எடுத்தது ஆய்வில் தெரியவந்திருப்பதாக திமுக புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மூன்றாயிரம் லிட்டர் தண்ணீர் எடுக்க வரி கட்டிய நிலையில் ஐந்தாயிரம் லிட்டர் தண்ணீர் எடுத்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாதம் பணம் கட்டி அவருடைய மதர் தெரசா கல்லூரிக்கு தண்ணி எடுத்திருக்கதா இன்னைக்கு ரசீதை நாங்க காமிச்சிருக்கோம். நீங்க இணையதளங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த ரசீது இருக்கு. ஆக அவர் தண்ணி எடுத்தது உண்மை. தினம் மூவாயிரம் லிட்டர் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய அந்த அதிகாரத்துறையா அமைச்சரா இருந்த காலங்கள்ல அதை பயன்படுத்தி ஐயாயிரம் லிட்டர் எடுத்திருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.